அன்பை கொடுங்கள், ஆடை கொடுங்கள், ரமலான் பெருநாளில்.
Super Saravana stores.
Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் Subair அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அரசியல் நகர்வுகளை கூர்மையாக கவனித்து வருபவர் நீங்கள். அது குறிப்பாக அந்த தவெக தொடங்கிய காலகட்டத்தில் இருந்தே விஜயனுடைய நகர்வு என்ன, அவர் எப்படி பேசுகிறாரு, இதன் பின்னணி என்ன அப்படிங்கிறத ஒரு சமூக பொறுப்புணர்ச்சியாக ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக தொடர்ச்சியாக வைக்கிறீங்க. நீங்கள் எல்லாருமே முன்வைத்த ஒரு விவாதம், விஜய் பேச மாட்டேங்கிறாரு, விஜய் வரமாட்டேங்கிறாருன்னு. முதலமைச்சருக்கே சவால் விட்டுருக்காரு. யார்? ஆதவ் அர்ஜுனா. எங்கள் தலைவருடன் பேச ரெடியா, ஒன் டு ஒன் வரியா, ஒத்திக்கு ஒத்திக்கு வரியான்னு இருக்காங்க. இவர் கூட்டமாக இருந்தாலே வரமாட்டார், ஒத்தைக்கு ஒத்தையாக தனியாக வரியான்னு கேட்குறாருன்னா, இப்போ விஜய் வந்து இவ்வளோ காலம் தன்னுடைய அறிவை ஒழித்து வைத்து இருந்திருக்கிறார், தன்னுடைய அறிவாற்றல், அரசியல் உணர்வெல்லாம். இப்போ நேருக்கு நேரம் வாங்கன்ட்டு இருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? வந்து பட்டையை கிளப்பிடுவாரா விஜய்?
என் தலைவனை வந்து நீங்க வந்து பிரசப்பாருங்க பிரசப்பாருங்கன்னு சொல்லிட்டே இருக்கீங்கல்ல, உங்க உங்க முதலமைச்சரை வந்து துண்டு சீட்டுலாம் வர சொல்லுங்க, நான் வந்து எங்க தலைவர் தளபதி கூட்டு வரேன், ரெண்டு பேரும் ஒன்று கொண்டு மோதிக்கலாமா அப்படின்னு கேட்டாப்புல.
ஆ ஆ ஆ
அதுக்கு நாம என்ன சொல்றோம், முதல்ல தமிழை சரியா பேசு, அப்புறம் சேலஞ்ச் சவால்லாம் அப்புறம் விடலாம். என்ன முதலமைச்சர் வந்து விஜய் கூட வந்து ஒரு மேடையில ஒன் டு ஒன் வந்து பேசணுமா, அதாவது ஒரு எந்த விதமான குறிப்பு இல்லாம எங்க தளபதி தளபதியோட அவர் விவாதம் பண்ணிடுவாரா அப்படின்னு கேட்கிறார்.
ம்
இது எதுவுமே இருக்கக்கூடாதான், அதுவுமே இருக்கக்கூடாது.
ஏ ஃபோர் சீட்டும் இருக்கக்கூடாதுல்ல? A four A A four sheet எடுத்தாப்புல அதெல்லாம் இருக்குல்ல.
இல்லை, இது வந்து அமெரிக்கா போன்ற நாடுகள்ல அதிபர் தேர்தலில் ரெண்டு அதிபர்கள் நிற்பாருங்க.
அதிபர் தேர்தல்
ஆனா அந்த அளவுக்கு இங்க ஒருத்தர் இல்லையே, சமகாலத்தில் போட்டி உள்ள ரெண்டு அதிபர்கள் நிற்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் இப்ப இருக்க முதலமைச்சரும் உட்கார்ந்து பேசுறா இருந்தா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கு. நீ லிஸ்ட்லயே இல்லையே, நீயே குறுக்க மறுக்க ஓடுற, நீ ஒன்றும் தேர்தலே சந்திக்கல, வீட்டை விட்டு வெளியில வரல, பெர்சன்டேஜ் என்னன்னு தெரியல, தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள் உன்னை ஒரு அரசியல் கட்சியாவே மதிக்கலையே. ஆஃபர் கொடுத்தலாம் பார்த்த, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்குறீங்கன்றா, அதை குறண்டா, இதை தரண்டா, ஒருத்தர் வரலையே. சின்ன சின்ன லெட்டர் பேடு கட்சிகள் கூட உங்களை நம்பி வர மாட்டேங்குது இன்னைக்கு வரைக்கும். நேற்று கூட ஒரு சின்ன கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நம்ம தம்பி ஒருத்தர் பேசிட்டு இருந்தார், ஆனால் பேசிட்டு இருந்தார். அவர் என்ன சொன்னார், டிவிகே கூட தாங்க பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆனால் ரீச் பண்ண முடியலங்க அவங்க. இதுதான் அவங்களுடைய நிலைமையா இருக்கு. அப்ப இவர் வந்து சொல்றார், இங்க நேருக்கு நேரம் வாங்கணும். ஐம்பது வருடம் தமிழ்நாட்டு அரசியலில் பழம் தின்னு கொட்டை போட்ட ஒரு நபர் ஐந்து வருடம் தமிழ்நாட்டின் ஒரு சிறப்பான ஒரு நாகரிக ஆட்சியை நடத்தி முடிச்சிருக்கிறார். இன்னைக்கு அனைத்து மக்களும் பாராட்டுறாங்க. இந்த ஐந்து ஆண்டுகள்
ஆனால் சாம்னால எழுதுறாங்களே அவங்க, தாக்கரே, உத்தவ் தாக்கரே.
உத்தவ் தாக்கரேவனுடைய பத்திரிகையான சாம்னாவில் எழுதுறானுங்க, இந்தியா கூட்டணி நேர் எதிர் சித்தாந்தம், தமிழர்களுக்கு எதிரான சித்தாந்தம் அங்க மகாராஷ்டிராவில்.
சாம்னா சாம்னாங்கிறது எவ்வளோ பெரிய இது? ஆமா,
அப்படிப்பட்டவர் எதிர்முகாமிலிருந்து வரவேற்பு வரவேற்பு.
இந்த இந்திரா காந்தியே சாம்னால தாக்கரே என்ன எழுதியிருக்காருன்னு பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
நம்ம அப்படி வந்து ஒரு பத்திரிகையில வந்து சாம்னா பத்திரிகையில முதலமைச்சரை பாராட்டி இந்தியாவுக்கு வழிகாட்டணும்னு பேசினான்.
ஆனால் நீங்க என்னடான்னா பனையூர்ல படுத்துக்கிட்டு ஒத்தைக்கு ஒத்தைக்கு வா, போட்டிக்கு வா. அதில் வந்து நீங்க யாரை கூப்பிடுறீங்க? திமுகவினுடைய ஒரு சாதாரண உறுப்பினர் பேசிட்டு போயிடும் உங்க தளபதியோட உட்காந்து ஒரு மணி நேரம், அதுக்கு உங்களால் பதில் சொல்ல முடியாது. ஆனா முதலமைச்சர் வந்து இவர்கிட்ட பேசணுமா? ஏன் அவருக்கு வேலை வெட்டி இல்லாமல் இருக்காரு? அவனே மாதிரி வீட்டில் படுத்திருக்காரு. கூட்டணி கூட்டணிக்கு சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் ஒரு கட்சி கூட்டணிகளை வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் மாநாடுகள், மண்டல கூட்டங்கள், booth level committee meeting, election வரப்போது, மற்ற தேர்தல் வேலைகள்னு ஒரு நாளைக்கு தூங்கு நேரம்லாம் ஓடிட்டு இருக்காரு. உன்னைய மாதிரி படுத்தா இருக்காரு வீட்டில், எங்களுக்கு வேலை வெட்டி இல்லாமையா இருக்கு, போப்பா போய் வேலையை பாருப்பா அப்படின்னு அப்படிதான் சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்ப இது என்னன்னா ஒரு அறி அறிவு முதிர்ச்சி இல்லாத ஒரு தனம். அது நேருக்கு நேரம் மே வாங்க, மேடைக்கு வாங்க அப்படின்னு. நீங்க முதல்ல நீங்க அவர் வர சொல்லுங்க. என்ன அதுக்கு எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, ஏப்பா அவங்க தளபதி வந்து பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டேங்கிறாருன்னா, தினந்தோறும் முதலமைச்சர் இன்னைக்கு முதலமைச்சர் பத்திரிகையாளர் சந்திச்சு தான், எங்க நிகழ்ச்சி வந்தாலும் பத்திரிகையாளர் சந்திச்சு தான் போறாரு, எவ்வளவு வேலையா இருந்தாலும். அது கலைஞரனுடைய அந்த பண்பு. கலைஞர் சிஎம்ஆர் இருக்கப்பையும் சரி, சிஎம் ஆக இல்லாத காலகட்டமும் சரி, அறிவாலயத்தில் கரெக்டாக ஒன்று பத்துக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுப்பார். ஒன்று அஞ்சு ஒன்று பத்துக்குள்ள வெளியே வந்துருவார். ரெகுலராக கொடுப்பார். அன்னைக்கு கூட நமக்கு தெரிஞ்ச பத்திரிகையாளர் சொல்லியிருந்தார், கலைஞர்கிட்ட ஒரு புது ரிப்போர்ட்டர் வந்து போய் மைக்கி நின்றுட்டார், ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு.
ம்
அது கலைஞர் சொன்னாரா, என்னையா சொல்றதுன்னு கேட்டு திருப்பி வண்டியை போய் திருப்பிட்டு வந்து இந்த கேள்வியெல்லாம் கேளுன்னு எழுதி கொடுத்து திருப்பி பேசிட்டு பண்ணாராம்.
இங்க வா, இப்படி கேளு, இங்க வா, கேளு கேளு, நான் நீ கேட்குற மாதிரி கேளு, நான் பதில் சொல்றேன்.
நான் பதில் சொல்றேன். அப்படிப்பட்டவர் இன்னைக்கும் அந்த அந்த வரிசையில் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பத்திரிகையாளர் தொடர்ந்து சந்திக்கிறார். உதயநிதி உதயநிதி சந்திச்சாருன்னா அது பட்டாசு வெடிக்குது. நீ உதயநிதி கூட உட்கார்ந்து கூட அவனுக்கு விவாதம் பண்ற அளவுக்கு உனக்கு அந்த அளவுக்கு அரசியல் புரிதல் கிடையாது. வேணா நாலு பாட்டு பாடலாம்,
இன்னைக்கு உதயநிதி ஒரு திருமண மேடையில பேசுறாரு, அரசியலாவும் பேசிட்டு அவ்வளவு ஜாலியா பேசுறாரு. பொண்ணு மாப்பிள்ளைட்ட லவ் மேரேஜா முத நல்லா இருக்கும்.
அப்ப நீ தாலி கட்டு அவருக்கு அப்படின்ற கிண்டல் பண்றாரு. அந்த இடத்த ஒரு மாதிரி கலகலப்பா
இல்ல அந்த இடத்துலயும் ஒரு பெரியாரிஸ்ட் டோன் இருக்கு பாருங்க. ஆண் பெண் சமம், லவ் பண்ணீங்க, லவ் சொல்ல ரொம்ப கஷ்டமா இருந்திருக்குமே ஃபர்ஸ்ட் சொல்ல. அந்த இடத்தையே அவரு முதல்ல உதயநிதிக்கு இவங்க இதுதான் சொல்ல, இவர் என்ன பேசிடுவாரா, இவர் வந்துருவாரா. நாங்க இன்னைக்கு அவர் காதல், சாதி, சனாதனம், மதம் எல்லாத்தையும் பேசுறாரு.
ரொம்ப ஆழமா இருக்காரு, ரொம்ப ஆழமா இருக்கு.
அத கேஷுவலா பேசுறாருங்க. நான் அன்னைக்கு அவர் நான் இன்னைக்கு அதுக்கு இது ரொம்ப ரசிச்சேன்.
இதை நான் நம்மளே ஃபாலோ பண்ணுவேன். உதயநிதி பேசுறத ரொம்ப யதார்த்தமா இருக்கும். இந்த கலைஞர்கிட்ட உள்ள அந்த
நான் நான் ஒரு கருத்தியல் பேசுகிறேன் அப்படிலாம் இல்லை, ரொம்ப கேஷுவலா லவ்வா அப்படின்னு.
அந்த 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 நகைச்சுவையாவே ஒரு நிறைய விஷயம் இருக்கும்ல, போற போக்குல கலைஞர் மண்டையில் தட்டிட்டு போறலாம், அந்த மாதிரி வேலையை உதயநிதி பண்றாரு.
ஆமா. ம்
ரொம்ப யதார்த்தமா இருக்கு. உதயநிதி கூட உங்கள்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு வந்து ப்ரூஃப் இல்லை. நீங்க வந்தா என்ன பண்ணுவீங்க? ரெண்டு பாட்டு பாடுவீங்க, ஒரு பஞ்சு டைலாக் பேசுவீங்க, டான்ஸ் ஆடுவீங்க.
இப்போ டான்ஸு அது சினிமாவில் நல்லா ஆடுறாரு, ஏன் அன்னைக்கு ஸ்டேஜில் அவ்வளோ சுமாரா ஆடினாரு?
அன்னைக்கு வந்து உடம்பு சரியில்லை போல, ஏதோ அரசியல் கொண்டோம்ல,
ஏ இல்லை அதை பலர் முடிச்சாங்க. டேய் விஜய் நல்லா தானே டான்ஸ் ஆடுவோம் அன்னைக்கு, எது என்ன ஒரு மாதிரி ஏதோ இந்த இப்படி நான் நானே முழிக்கிறேன்.
நல்ல வேலைக்கு அந்த பேப்பர் வேற காத்துல வேற மேல எங்கேயும் போயிட்டு வருது, அதை பிடிச்சி பிடிச்சி வேற வச்சுக்கிறாப்புல. அடுத்த முறை அவங்களுக்கு ஏதாவது ஒரு லேப்டாப் கிட்ட வாங்கி கொடுங்க, ஒன்னும் ஓல்டு ஸ்டைலில் பேப்பரை போட்டு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ம் சரி, ஃபோன்லேயே இந்த மடிக்கிற மாதிரி
இல்லாட்டி ப்ராம்ப்டர் வாங்கி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அங்கேருந்து உள்ள இருந்து கீழே இருந்து அதை பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி காலை கட் பண்ண முடியாது.
ஆ இதையுமா பிஜேபி வாங்கி தருவாங்க, இதை கூட அவங்க வாங்கிக்க மாட்டாங்களா?
இல்லை அது கொடுக்க மாட்டாங்கல்ல, அது மோடியில் வச்சிருக்கிறாரு, அதை எப்படி எங்கே கொடுப்பாங்க?
ஆ
அது வந்து ஒருத்தருக்கு மட்டும் தான் கொடுக்க முடியும்.
அது பிராம்டர் அந்த
ப்ராம்ப்டர்ல வச்சு அதுக்கு கீழே பேசுறத வச்சு பேசுவாங்க. இது அந்த மாதிரி வச்சு அந்த மாதிரி இவர் சொல்றாரு. நம்ம நாமக்கல்ல பேசின மேட்டர்லாம் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு நம்ம பார்த்தோம். உளறி கொட்டி தள்ளிட்டு போனாப்புல கரூருக்கு முன்னாடி நாமக்கல்ல பேசினதெல்லாம் இவர் வந்து எங்களோட பேசுவாங்கன்னு. அதாவது என்ன என்ன ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி செட் பண்றாங்க அப்படின்னா, எங்களோட நீங்க தான் போட்டி. ஏப்பா அது பத்து பதினெட்டு கட்சி இருக்கு, தமிழ்நாட்டில் நீங்க முதலமைச்சராக இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கு, இன்னைக்கு வந்து பிஎல்ஏ த்ரீ வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்க ஒரு கட்சி, யாருமே கூட்டணிக்கு வராத பனையூர்ல படுத்துக்கிட்டு மாசத்துக்கு ஒரு முறை வெளியில வந்துகிட்டு இருக்க ஒரு கட்சியினுடைய தலைவர்னு சொல்ல முடியாது, நடிகர். மச்சி மக்கள் எதிராக தான் தலைவர், தேர்தலில் ஓட்டு போட்டால் தான் தலைவர். அப்படி ஒருத்தர் வந்து நீங்க போட்டி கூப்பிடுறீங்கன்னா இதை நம்ம வந்து என்ன சொல்றது, இது விளையாட்டா எடுத்துட்டு போய் ஓரா போய் விளையாடுங்க, எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்கள் எலெக்ஷன் வேலை பார்த்துட்டு இருக்கோம், நீங்க அந்த பக்கம் போய் விளையாடுங்கப்பான்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்குது இதுல.
ஸோ பாப்பா ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் அதே போல் அருண்ராஜ் ஐஆர்எஸும் இப்போ பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருக்காரு அவரு.
இல்லை அருண்ராஜெல்லாம் பாவம் ஐஆர்எஸ் எப்படி படிச்சாருன்னு தெரியல.
ம் ஆ அவங்க நீங்கள் அசந்து போகிற மாதிரி.
நீங்க ஒரு கேள்வி கேட்டால் அவங்க ஒன்று பதில் சொல்றாங்க, சிறப்பா சிறப்பா பதில் சொல்றாங்க.
ஆ
ஒரு கேள்விக்கு நாலு பதில் சம்பந்தமே இல்லாம சொல்றாங்க. அப்புறம் ஏங்க உங்க தலைவர் இதுக்கெல்லாம் ஏங்க குரல் கொடுக்கல? அதாவது பாத்தீங்கன்னா தலைவர் வந்து தேர்தல் வேலைக்காக ஏற்பாடுகளை சிறப்பாக செஞ்சு, என்ன கேட்ட நீ என்ன பதில் சொல்ற? அதாவது இந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய ஆட்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி விவாத நிகழ்ச்சிகள், மக்கள் மன்றங்கள்லாம் வந்து கூட பாட்டை போட்டு கலக்கி விட்டு போயிடறாங்க. வந்து உடனே ஒரு பாட்டு, தளபதியை பார்த்தியா இந்த கொக்கோ கோலா குடிச்ச வச்சியா போலன்னு பாட்டு பாடுறாங்க.
ம்
அப்புறம் ரொட்ட தொட்டப்பட்ட ரெண்டு பட்டம் இவங்க ஒரு பாட்டு பாடுறாங்க. இப்போ இந்த மாதிரி விவாத நிகழ்ச்சிகள், மக்கள் மன்றங்கள், பட்டிமன்ற ரேஞ்சுக்கு ஆகி போச்சு.
அதாவது விஜய் ரசிகர்களுக்கு விஜய்க்கு எதிர்த்து வன்னியரசு நம்மளை கிண்டல் பண்ணி தான் அந்த பாட்டு பாடுறான்னு தெரியல, அவனுக்கு கைத்தட்டான் தொட்டப்பட்டாரே நம்ம விஜய் பாட்டு அப்படி ஓட்டுறாரு யா உன்னைய, அதெல்லாம் இருக்கட்டும் விஜய் பாட்டு தானே அப்படிங்கிறான்.
ஏ விஜய் பாட்டு விஜய் பாட்டு தானா?
ம்
அப்படி அதாவது இவங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இல்யூஷன்ல இருக்காங்க.
ம்
இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நம்மெல்லாம் எப்படி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யறோம்ல, அந்த மாதிரி இந்த குழந்தைகளுக்கு நம்ம வந்து இல்யூஷன்ல இருக்க குழந்தைகளுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அந்த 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 இதுல மீட் எடுக்கணும் உங்களை.
ஆ அந்த மாதிரி. ம்
இப்போ என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, விஜய்க்கு ஓட்டு போடக்கூடிய ஆட்கள் ஜென்ரலாக கேளுங்களேன், எதுக்கு விஜய்க்கு ஓட்டு போடுறேன், மாற்றம் வேணும், சரி மாற்றம் என்ன மாதிரி மாத்திடுவார் இவர், எல்லாத்தையும் மாத்திடுவாரு, எத்தனை தொகுதியில் நானூறு தொகுதி நிற்போம், எத்தனை தொகுதி முந்நூறு தொகுதியில் ஜெயிப்போம். இந்த மாதிரி எந்த அடிப்படை அரசியல் புரிதலுமே இல்லாம ஒரு மாற்றம் வேண்டும். சரி எப்படியா மாற்றுவாரு விஜய்? தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷம் திராவிட கட்சிகள் நல்லா பண்ணி வச்சிருக்காங்க, எப்படி அதை மாற்ற போறாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஏன் முத்துப்பாண்டிட்டு இருந்து காப்பாத்திட்டு வரலையா?
ஆ இப்படி சிங்கிள் ஆளா அவங்க ஊருக்கு போய் மெட்ராஸ்காரர் வந்து மதுரை
சிங்கள மா மதுரையில போய் முத்துப்பாண்டிட்டு இருந்து அடிச்சு தூக்கிட்டு வரலையா முத்துலட்சுமிய?
ஆ அது மாதிரிங்கிறாங்க.
அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இப்ப திமுக வந்து காலி பண்ணிட மாட்டாரா?
அப்ப அந்த கில்லி படத்துல சவர மாதிரி சவருக்கு சவர் அந்த தாண்டுவாங்க, ஒரு வீடே தாண்டுவாரு டங்கு டங்கு அது மாதிரி நினைச்சிடறாங்க.
அந்த மாதிரி தான் இப்ப விஜய் விஜய்க்கு ஓட்டு போடக்கூடிய நினைக்கிறவங்க எதை பார்த்து ஓட்டு போடுவாங்க? விஜயினுடைய அந்த கூர்மையான பேச்சா, இல்ல ஆற்றல் மிக்க அந்த போர் போர் குணமா, இல்ல அவர் போராட்ட குணமா, அவர் சிறையில் இருந்து செஞ்ச அதை பண்ண அந்த கொடூரமான அந்த வாழ்க்கையா? எதுக்கு விஜய் ஓட்டு போட போறீங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா, கில்லி படத்துல தூக்கிட்டு வந்துட்டாப்ல இல்ல, திருப்பாச்சி படத்துல அந்த அவன் தம்பி அண்ணன்ட்டே சொத்தை வாங்கிட்டாப்புல இல்ல, இது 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 வந்து நிஜத்துல பண்ணிடுவாரு, இதெல்லாம் ரியல் லைஃப்ல வந்துடும்னு ஒரு ஒரு உலகத்துல வாழ்றாங்கல்ல.
ம் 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 அது உண்மையிலே நம்புறாங்க அப்படி நடக்கும்னு.
இந்த உலகத்தில் வாழக்கூடிய விஜய்க்கு நீங்க நீங்களே ஒரு விஜய் ரசிகரா அங்க மாறுங்க, திடீர்னு நீங்க மாறிடுங்க.
மாறணும். ம்
நான் உன் கேள்வி கேட்கிறேன், உங்க தளபதிக்கு எதுக்கு ஓட்டு போடணும்னு நீங்க கேளுங்க, நீங்க என்ன சொல்லுவீங்க?
ம் சினிமாவில் செஞ்ச மாதிரி எல்லா சாதனையும் செஞ்சிருவாரு.
இது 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 வந்து ரியல் லைஃபுக்கு ஒத்து வருமா?
ம்
அப்போ அது ஒரு இல்யூஷன் உலகம், கனவு உலகம். அந்த கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் நிஜத்துல பண்ணிடுவாரு விஜய், எல்லாத்தையும் மாத்திடுவாரு. யாராவது அமைச்சர்கள் தப்பு பண்ணாங்கன்னா நேரா அந்த டாப் இல்லாத ஜீப்ல போய் நேரா போய் அப்படி வளைச்சு நிப்பாட்டி அப்படி சட்டையில தோல்ல துண்டை போட்டு இழுத்துட்டு வந்துருவாரு.
ம் அர்ஜுன் வில்லு அப்படின்னா.
அதே மாதிரி யாராவது ஒரு அதிகாரிகள் தப்பு பண்ணிட்டாங்கன்னா போதும், உடனே விஜய் நேரா ஜீப் எடுத்துட்டு போய் உடனே அங்கேயே வச்சு ஒரு டைப் பண்ணி நான் அவனை டிஸ்மிஸ் பண்றேன் அப்படின்னு ஆர்டர் கொடுத்துருவாரு.
ஆனா சிபிஐ டெல்லிக்கு கூப்பிட்டப்ப இந்த பிகில் படத்துல ஒரு டெல்லிக்கு போய் ஏ தோன் தீண்டு குண்டு வச்சுட்டு மிரட்டுவாரு. அந்த மாதிரி ஒன்றும் மிரட்டலையே. டெல்லிக்கிட்ட போய் சரண் அடிச்சுட்டுலாம் வந்தாரு.
இப்போ வரைக்கும் டெல்லியை பத்தி பேச மாட்டேன். டெல்லிங்கிறது எங்க இருக்குன்னா அது எங்கேயோ இருக்கு.
அது கோபிச்செட்டிப்பாளையம் தாண்டி இவங்க
அண்ணே டெல்லி எங்க இருக்கு, அது எங்கேயோ இருக்கு, விடுங்க. ஏன் தம்பியே அந்த அந்த வருத்தத்தை போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. அப்ப இந்த சவாலுக்கு வர்றதுக்கு வா, போட்டிக்கு வர்றதுக்கு வா, முதல்ல அவங்கள்ட்ட தமிழ்ல நாலு வார்த்தை பிழை இல்லாம பேச சொல்லுங்க, அப்புறம் விவாதத்துக்கு அப்புறம் வரலாம்.
ஏன் புசியானந்து கரெக்டாக தானே பேசுறாரு இல்லையா?
புஸ்ஸி ஆனந்த் தமிழ்ல அதுக்கு ஒரு தனி அகராதியை போடலாம்.
ஆ
புஸ்ஸி ஆனந்த் தமிழ்னு ஒரு அகராதி போடலாம்.
அந்த அப்படி ஆ
ஆமா, புஸ்ஸி ஆனந்த் தமிழ்னு ஒரு அகராதி போட்டு வருங்கால சங்கதிகள் அதை படிக்கணும். அதை அந்த அளவுக்கு ஒரு அகராதியை உருவாக்கி வச்சிருக்காங்க.
ஆ
எனக்கு இந்த ஆதவர்ஜுனாவுடைய அந்த சவாலுக்கு பார்த்தோன்னே எனக்கு வடிவேல் காமெடி ஒன்றா வந்துச்சு. பேங்க் கொள்ளையடிக்க வந்திருக்கோம், இந்த ஃபார்மை ஃபுல்லப் பண்ணு, தப்பு இல்லாம ஃபுல் பண்ணி கொடு அப்படின்னு.
ஆ
அது மாதிரி ஆதவர்ஜுனா கேட்கணும், நீ முதல்ல தப்பு இல்லாம நாலு வார்த்தை பேசு, அப்புறம் விவாதத்துக்கு வா அப்படின்னு கொடுக்குற மாதிரி தான் இருக்கு.
ஆ ஆ
இது வந்து உங்களை எப்படி எதுக்கு எடுத்துக்கிறதேன்னு தெரியல. ஆனா இவர்களுக்கு பின்னாடி அந்த இந்த இல்லூஷன்ல இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு, மீடியா வெளிச்சம் இருக்கு, உடனே அதை பிளாஷ் பண்றாங்க.
ம் ம்
இதெல்லாம் வச்சுதான் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய வேலை செய்யறாங்க. நம்ம விஜயை ஏன் தொடர்ந்து பேசுறோம், விஜயினுடைய அரசியலையே அம்பலப்படுத்துறோம் அப்படின்னா, விஜயின் அரசு ஆபத்தான அரசியல். தமிழ்நாட்டில் பாஜக கால் பதிப்பதற்காக தடத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார் விஜய், வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ம் ம்
உத்தரப்பிரதேசத்தில் இதே மாதிரி தான் பண்ணாங்க.
ம்
உத்தரப்பிரதேசத்தில் பத்தொன்பது சதவீதம் இஸ்லாமியர்களும் இருபத்தோரு சதவீதம் தலித்துகள் இருக்கிறாங்க. அவங்க தான் வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய டிசைடிங் அத்தாரிட்டி.
ம் ம்
இந்தியாவினுடைய மிகப்பெரிய மாநிலம், எண்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. ஒரு காலத்தில் காங்கிரஸ் கோட்டையா இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு முன்னாடி வரைக்கும்.
ம் ம்
அதுக்கு பிறகு ரெண்டு தேசிய கட்சிகள் அங்க மாநில கட்சிகள் வருது, சமாஜ்வாதி பார்ட்டியும் பகுஜன் சமாஜ் கட்சியும் வருது. கன்சிராம் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒரு கட்சியாக இஸ்லாமியர்களும் தலித்துகளையும் ஒன்றிணைத்து ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்றாரு, கொண்டு வர்றாரு.
பாம்சப் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் உருவாக்குறாரு.
அதற்கு பிறகு அங்க உள்ளே போக முடியல பாஜக.
ம்
பாஜக உள்ள போறதுக்கு எடுத்துக்கிட்ட ரெண்டே விஷயம் என்னன்னா, இவர்களை பிரிக்கணும்.
பிசிஎஸ்சி முஸ்லீம்.
பிசிஎஸ்சி எஸ்சி எஸ்டிலேயே ரெண்டு பிரிவா பிரிக்கிறான்.
ம்
அப்ப வந்து முஸ்லீம்ஸ் ஒரு பிரிவா பிரிக்கிறான். அது பிரிக்கிறதுக்கு ஓவைசியை கொண்டு வைக்கிறான். மாயாவதி தனியா நிப்பாட்டுறான். அப்ப அங்க ஒரு கோயில் இஷ்யூ கையில் எடுக்கிறான். ஒரு கோயில் இங்க இருக்கு, இந்த கோயில் பிரச்சனையை பண்ணி மத ரீதியான ஒரு பிரச்சனை, சாதி ரீதியான பிரச்சனை, மக்களை துண்டு துண்டாக பிரிக்க வச்சுட்டு அப்பதான் உள்ள போறானுங்க. எந்த காலத்திலும் யூபியில பாஜக உள்ள போயிருக்க முடியாது. ஏன்னா ஐம்பது சதவீதத்துக்கு மேல அவர்களுக்கு எதிரான வாக்குகள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விஜயை வைத்து இந்த புதிய தலைமுறை வாக்காளர்கள், இஸ்லாமிய வாக்குகள், கிறிஸ்துவ வாக்குகள், தலித்து வாக்குகளை பிரிச்சுட்டு உள்ள போய் உட்காரணுங்கிறதான் பிளான். அப்ப அந்த வேலையை தெரிஞ்சே செய்கிறார் விஜய். தான் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவரும் தெரிஞ்சும் கூட ஒன்றும் வலுவா கூட்டணி எதுவும் அமையல. நீங்க பிரிக்க போறது ஓட்டு பிரிப்பு தான். நீங்க வெற்றிக்கான ஓட்டை பிரிக்கல. நீங்க ஓட்டை பிரிச்சு பாஜக உள்ள வர்றதுக்கு நீங்க வழிவிட போறீங்கன்றதான். அதனாலதான் சொல்றோம், விஜயின் அரசியல் ஆபத்தான அரசியல். அவருடைய வேற்று உலகத்தில் வச்சிருக்காரு, ஒரு கனவு உலகத்துல வச்சுக்கிட்டு அதை நம்பி மாற்றத்தை கொண்டு வந்துடா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து விட்டுரும். தமிழ்நாட்டில் ஐம்பது வருடம் திராவிட கட்சிகள் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த சாதனைகள், கட்டமைப்புகள் எல்லாம் வரும். டபுள் இன்ஜின் சர்க்கார் ஒரு மாநிலத்துக்குள்ள போச்சுன்னா என்ன நடக்குதுன்னு அதை கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறோம். அரசியல் புரிதல் உள்ள ஒரு மாநிலம் இந்த மாதிரியான விஜய் மாதிரியான எந்த அடிப்படை அரசியல் புரிதலுமே இல்லாத, ஒரு கொள்கை இல்லாத, ஒரு சினிமா கவர்ச்சியை மட்டும் மட்டும் நம்பி வந்து வாக்குகளை சிதறடிக்கக்கூடிய வேலையை செய்ய போறாரு. கவனமாக இருக்க வேண்டியது நம்ம அத்தனை பேருடைய கடமை. தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டியது அத்தனை பேருடைய கடமை. இதைத்தான் திருமாவளவன் வந்து ரொம்ப தெளிவா சொல்றார். பாஜக எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள்லயே விஜய் பாஜகவின் பி டீமின் முதல் சொன்ன தலைவர் அவர் தான். முதல்ல கூப்பிட்டதையும் அவர் தான்.
ம் ம் ம்
முதல்ல அவர் கூப்பிட்டதே அவர் தான். அவர் தான் இவர் அரசியல் முகத்திலே கிழிக்கிறார். அரசியல் களத்துல இவரை கிழிக்கிறார். நீ வந்து பிஜேபியின் பி டீம், நீ எதுக்கு வந்திருக்கிற? தமிழ்நாட்டை பாஜக சூறையாட போது அதுக்கு நீ துணை போக போற, அந்த வாக்குகளை பிரிக்கிறதுக்கு இறக்கப்பட்ட ஒரு தீய சக்தி நீ அப்படின்னு முதல் முதலில் அம்பலப்படுத்தியது வந்து திருமாவளவன் தான். இன்னைக்கு கூட ஒரு புத்த வெளியீட்டுல பேசியிருக்காரு. ரொம்ப ஆபத்தான காலகட்டத்தில் இருக்கிறோம், கவனமா இருக்கணும். தமிழ்நாடு காப்பாற்ற வேண்டியது நம்ம அத்தனை பேருடைய கடமைன்றோம். அதுக்கு பிஜேபிக்கு துணை போகிறார் விஜய்ங்கிறது தான் நம்மளை போன்றவருடைய ஆதங்கமா இருக்கு. அதான் தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். இவரை தமிழ்நாடு அரசியல் புரிதல் உள்ள மாநிலம், புரிந்து வாக்களிப்பார்கள் என்று நம்புறோம்.
பார்ப்போம். தொடர்ச்சியாக இது போன்ற செய்திகளை நீங்கள் பதிவு செய்கிறீங்க. இது பின்னால் வரக்கூடிய ஆபத்தையும் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுதுன்னு பார்ப்போம். மக்களிடம் தொடர்ந்து அரசியல் கருத்துக்களை பரப்ப வேண்டியது ஒரு ஊடகத்தினுடைய கடமையும் கூட. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு நன்றி.